Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான mushroom gravy recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டார்னிஸ், 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி எடுத்திருக்கேன். இப்போ இதை பேனில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்ல வாசம் வர வர வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வறுபட்டு வாசம் வருது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் வரணும், அந்த அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்ல கலரும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம வதக்கி எடுத்து வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளியை மிக்சியில் பேஸ்ட்டாக அடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. தேவைன்னா இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக இன்றைக்கி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதுவும் நல்லா வதங்கி வந்தோன்னே நான் 500 கிராம் மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு மஷ்ரூம்லேருந்து தண்ணி வரும், அதனால் தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இது நல்லா வதங்கி வரணும். இப்போ இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரை மூடி வச்சுருங்க. மஷ்ரூம் நல்லா வதங்கி வரட்டும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆகிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணும். 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட செட்டிநாடு மஷ்ரூம் கிரேவி சூப்பராக நல்லா வாசமாக ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.